வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் முருகனின் 6 சக்தி வாய்ந்த மந்திரங்களை தான் பார்க்க போகிறோம். கந்தன், கார்த்திகேயன், குகன், சுப்பிரமணியன், ஆறுமுகன், சண்முகன் என பலவிதமான பெயர்களால் முருகப்பெருமான் அழைக்கப்படுகிறார். இருந்தாலும் பெரும்பாலான பக்தர்களால் முருகன் என்றே இவர் அழைக்கப்படுகிறார். முருகப்பெருமான் வீரத்திற்கான கடவுளாகவும், போருக்குரிய கடவுளாகவும், வெற்றியை தரும் கடவுளாகவும், மலைகளுக்குரிய கடவுளாகவும் பார்க்கப்படுவார். அதனாலேயே தான் அவரை தமிழ் கடவுள் என்று தமிழர்கள் போற்றுகிறார்கள். முருகனின் திருநாமங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது சுப்பிரமணியன் என்ற திருநாமம்தான். இதில் சு என்ற எழுத்திற்கு அதி உன்னதமான என்றும், பிரமண்யன் என்ற சொல்லுக்கு பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் என்றும் பொருள். அதாவது அதி உன்னதமான பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் என்பது பொருள். அதனாலே தான் முருகனை ஞான பண்டிதன் என்றும், சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்றும் சொல்வார்கள். முருகனின் அருளை பெறுவதற்கு kandha sasti கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் என எத்தனையோ பாடல்கள் உள்ளன. இருந்தாலும் 6 முக்கியமான மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களாக கருதப்படுகின்றன. இந்த மந்திரங்களை தினமும் சொல்லி வந்தால் வாழ்வில் ஏற்படும் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக நீங்கிவிடும். முருகனின் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். முருகனின் 6 சக்தி வாய்ந்த மந்திரங்கள். 1. மூலமந்திரம். ஓம் சரவணபவாய நமக. இதுதான் மூலமந்திரம். இரண்டாவது முருகன் ஸ்லோகம். ஞான சக்திதர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனோ மனங்காந்த கார்த்திகேயா நமோஸ்துதே. ஓம் சரவணபவாய நமக. மூன்றாவது சுப்பிரமணிய பஞ்சரத்தினம். நான்காவது சுப்பிரமணிய கராவலம்பஷ்டகம். ஐந்தாவது ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டோத்திட சதநாமாவளி. ஆறாவது மந்திரம் சுப்ரமண்ய புஜங்கம். இந்த 6 மந்திரங்களையும் சொல்லி வர குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது ஐதீகம். நேயர்களே, எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பல தகவல்களுக்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள். இதன் மூலம் நீங்கள் உடனுக்குடன் செய்தியை பெற முடியும். நன்றி, வணக்கம் நேயர்களே.